Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்கா வாஷிங்டனில் இறங்கியிருக்கின்றார். நாளை புதன் அமெரிக்க அதிபருடன் அவருக்கு இரகசிய பேச்சுக்கள், பூட்டிய அறைக்குள் பேச்சு. எதற்காக சென்றிருக்கின்றார்? ஈரானினுடைய ஆக்ரோஷம், ஈரானினுடைய ஏவுகணைகள் ஆகியன இஸ்ரேலிய பிரதமருக்கு கிலியை ஏற்படுத்தி இருப்பதாக சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. ஈரான் மீதான தாக்குதலை இப்பொழுது நடத்த வேண்டாம் என்று பல தரப்புகளில் அழுத்தம் வந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய அழுத்தமே பெரிதாக இருக்கின்றது. வேண்டாம் இப்பொழுது தாக்குதல் என்று இஸ்ரேலிய பிரதமர் அலறுகின்றார். அதற்கான காரணம் என்ன? முதலாவது, இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு பெரும் பிரச்சனையாக மாறும் என்று அஞ்சுகின்றார். அதற்கு காரணம், ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகள் ஏற்கனவே பார்த்ததை விட அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்கின்ற பெரும் அச்சம் நிலவுகின்றது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆபத்து ஒன்று, கட்டார், அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் மூழ்கடிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள் ஈரானிய ஆட்சியாளர்கள். இதற்கு காரணம், இந்த நாடுகளில் அமெரிக்காவினுடைய பெரும் படைத்தளங்கள் இருக்கின்றன. ஆகவேதான் இவர்களும் சந்திக்க வேண்டும் போரை என்று சமரசமற்ற ஒரு தீர்வை மேசையில் வைத்திருக்கின்றது ஈரான். இது இஸ்ரேலிய பிரதமருக்கு பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. இரண்டாவது பெரிய பிரச்சனை, ஈரானை வீழ்த்துவதாக இருந்தால் அமெரிக்காவினுடைய படைபலம் போதுமா? ஒரு சில கப்பல்களை கொண்டு சென்று மத்திய தரை கடல் பகுதியில் நிறுத்துவதிலும் பாரசீக குடாவிற்கு கொண்டு செல்வதிலும் ஈரான் என்கின்ற ஒரு பிரமாண்டமான நிலப்பரப்பை எப்படி வெற்றி பெறுவது என்பதும் சந்தேகம். ஏனென்றால் அமெரிக்க கடற்படையினுடைய பாதி பகுதியை தென் அமெரிக்காவை அடக்கி ஒடுக்குவதற்காக இப்பொழுது கரிபியன் பகுதியில் அமெரிக்கா கொண்டு சென்று இறக்கி இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வைத்து உலகம் முழுவதற்குமான போரை எப்படி நடத்துவது? பசிபிக் பிராந்தியம் ஒரு புறம், மத்திய கிழக்கு மறுபுறம், தென் அமெரிக்கா இன்னொரு புறம், ஆப்பிரிக்காவில் சவால் வேறொரு புறம், அதை தவிர அமெரிக்காவிற்கு உள்ளே பிரச்சனை. எனவே அமெரிக்காவினுடைய படைகள் உலகத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு போதியதா என்றால் அதுவும் பற்றாமல் இருப்பதனால் இது குறித்தும் இருவரும் பூட்டிய அறைக்குள் பேசுவார்கள் என்று சர்வதேச ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பொறுத்தவரையில் அவருடைய பிரச்சனை ஈரானினுடைய முல்லாக்களினுடைய அரசு ஏன் அகற்றப்பட வேண்டும்? அணு ஆயுதம் என்பது மிதவாதிகளினுடைய கைகளில் இருக்கின்ற பொழுது அதனுடைய வீரியம் 50 வீதமாகத்தான் இருக்கும். ஆனால் சமரசமற்ற ஈரானிய முல்லாக்களை இஸ்ரேல் கடும்போக்குவாதிகளாக கருதுகின்றது. ஆகவே அவர்களுடைய கையில் அணு ஆயுதம் வருகின்ற பொழுது அதனுடைய வீரியம் 2 மடங்கு அதிகமாக மாறிவிடும். அது முதலாவது ஆபத்து இஸ்ரேலுக்கே ஆபத்தாக மாறிவிடும். ஏனென்றால் முன்னர் இருந்த ஈரானினுடைய அதிபர் அகமடினா நஜீத் இஸ்ரேல் என்ற நாடு உலக படத்தில் இருந்து முற்றாக துடைத்தறியப்பட வேண்டும், அப்படி ஒரு நாடு இருக்கக்கூடாது என்று கூறியிருந்தார். ஈரானினுடைய கொள்கையும் அதுவாக இருப்பதனால் ஈரானினுடைய அணுகுண்டு முதல் ஆபத்து இஸ்ரேலினுடைய நிலத்திற்காகவே அமையும் என்று அவர் அஞ்சுகின்றார். ஆனால் அவருடைய இப்போதைய அச்சம் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பேச்சுக்கள் ஒருவேளை பிரச்சனை இல்லாமல் போர் இல்லாமல் தீருமாக இருந்தால் அதனால் இஸ்ரேலுக்கு பெரும் பாதிப்பு என்று அவர் அச்சமடைகின்றார். ஏன் இஸ்ரேலுக்கு பெரும் பாதிப்பு? அமெரிக்க அதிபர் ஈரானுடன் பேசுகின்ற பொழுது ஒரே ஒரு தலையங்கத்தை மட்டும் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அந்த தலையங்கம் அணுகுண்டை உருவாக்குவதா இல்லையா, இதை பற்றித்தான் நாங்கள் பேசுகின்றோம். எனவே அதற்கு மேல் வேறு எந்த விடயங்களிலும் நீங்கள் தலையிட முடியாது. முதலாவது ஏவுகணைகள் மீது அமெரிக்காவினுடைய எந்த ஆதிக்கமும் இருத்தல் கூடாது. இரண்டாவது, ஹமாஸ் அமைப்பு, ஹவுதி ஆயுததாரிகள், ஹிஸ்புல்லா அமைப்பு என்று ஈரானினுடைய ஆதரவு குழுக்களுடன் உறவு வைக்க கூடாது என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்களுடைய பிரச்சனை 2015ஆம் ஆண்டு பராக் ஒபாமா தலைமையில் எழுதப்பட்ட அணு ஆயுதம் உருவாக்க கூடாது என்கின்ற ஒப்பந்தத்தை சரியான முறையில் அமுல் செய்வதுதான். எனவே அதை பற்றி பேசுவோம் என்று கூறியதனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் இப்பொழுது ஒரு போருக்குள் விழுந்து பெரும் பணத்தை இழந்து அழிவை தேடாமல் அவர் அணு ஆயுதத்தை நிறுத்திவிட்டேன் என்ற அளவில் பின்வாங்கி விடுவாராக இருந்தால் இஸ்ரேலுக்கு அணு ஆயுதம் ஒரு பிரச்சனை அல்ல. அணு ஆயுதம் என்பது வீசப்படாத ஒரு பொருள், என்னிடம் இருக்கின்றது என்று மிரட்டியபடியே அரசியலை கொண்டு நடத்துகின்ற, ஏழைகளை மிரட்டி அதிகாரம் செலுத்துகின்ற பாவிக்கப்படாத ஓர் ஆயுதமாக இருக்கின்றது. அதை பாவித்தால் சாயம் வெளுத்துவிடும் என்பதும் இன்னொரு ரகசியமாக இருக்கின்றது. எனவேதான் அணு ஆயுதம் என்பது வசனங்களின் பிரச்சனை, ஏவுகணை என்பது இதயத்தில் தாங்குகின்ற பிரச்சனை. ஈரானினுடைய ஏவுகணைகள் அணு ஆயுதத்தை விட ஆபத்தானவை. அந்த பேச்சை டொனால்ட் ட்ரம்ப் கைவிட்டு விடுவார் என்ற அச்சத்தில் தான் இஸ்ரேலிய பிரதமர் இப்பூட்டிய அறைக்குள் நாளை பேச இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் கடந்த 20 ஆண்டுகளாக முல்லாக்களினுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று ஈரான் மீது ஒரு திரைமறைவு யுத்தத்தை அவர் நடத்தியவர். ஈரானில் இறந்து போன மாபெரும் விஞ்ஞானிகள், பெரும் அரசியல் தலைவர்கள், முக்கியமானவர்களினுடைய மரணங்களுக்கு எல்லாம் பின்னணியில் இருந்தது இஸ்ரேல் தான் என்று ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தது தெரிந்ததே. எனவே இஸ்ரேலினுடைய நிழல் யுத்தம் காரணமாக ஈரான் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான பதிலடிகளும் இதற்குள் வரக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. போரை ஆரம்பிப்பதற்கு இது தருணம் அல்ல என்று இஸ்ரேல் கருதுகின்றது. ஆனால் வாய்ப்பான ஒரு தருணம் வருகின்ற பொழுது பார்க்கலாம் என்பது இஸ்ரேலிய பிரதமரனுடைய கொள்கையாக இருக்கின்றது. அந்த தருணம் எப்பொழுது வரும்? அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஈரானில் தை மாதம் ஆரம்பிக்கப்பட்ட பெரும் மக்கள் போராட்டம். இந்த மக்கள் போராட்டம் பற்றி இஸ்ரேலிய பிரதமர் எதையுமே பேசாமல் இருந்தது ஏன் என்று தி எக்கனாமிக்ஸ் அவரிடம் கேட்ட பொழுது, போராட்டம் என்பது எரிமலை போன்றது, அது உள்ளே இருந்துதான் வர வேண்டுமே அல்லாமல் ஒரு எரிமலையை வெளியிலிருந்து வெடிக்க செய்ய முடியாது என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை கூறி மெதுவாக நகர்ந்து விட்டார். ஈரானில் 30,000த்திற்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை இஸ்ரேலிய பிரதமர் விமர்சிக்கவே இல்லை, மௌனமாக பின்வாங்கி இருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமே ஈரான் மீது மிரட்டல்களை விடுத்து ஒரு சில போர்க்கப்பல்களை அனுப்பி அதன் மூலமாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு அவர் வந்திருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைக்கு மேல் அவருடைய நாடகம் இருக்காது என்று கருதப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய முன்னாள் உளவு பிரிவு தலைவர், ஈரானிய பிரிவிற்கு பொறுப்பாக இருந்தவர், இது பற்றி இன்று காலை தெரிவிக்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய கருத்துக்களை அமெரிக்கா கேட்கின்றது, ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்துகின்றதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு பேச்சுவார்த்தை, அதில் ஒரு தீர்வு, அதில் அமெரிக்காவிற்கு வருமானம், ஆயில் ஏற்றுமதி. ஈரானினுடைய ஆயில் ஏற்றுமதி அமெரிக்காவினுடைய உள்ளத்தை கவர்ந்து விடுமாக இருந்தால் மத்திய கிழக்கே அடிதலையாக புரண்டுவிடும் என்கின்ற அச்சம் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. இப்படியான ஒரு நிலையில் தான் இஸ்ரேலிய பிரதமர் இந்த சந்திப்பிற்கு செல்லுகின்றார். ஆனால் ஈரானுடன் இஸ்ரேல் நடத்திய போரும் அமெரிக்கா நடத்திய போரும் எதிர் வினைகளும் 40 வருடங்களாக நீண்டு செல்லுகின்றன. 40 வருடங்களாக ஈரான் தொடர்பாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடைபிடித்த கொள்கை ஒரே கொள்கையாகவே இருக்கின்றது. அது புரிதேந்த தோற்றுப்போன ஒரு கொள்கையாக இருப்பதனால் அந்த கொள்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன் ஈரானுடன் சமாதானமாக இருந்தால் என்ன, அது புதிய வாய்ப்புகளை தராதா என்ற கோணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் சிந்திக்கலாம் என்பது இப்போதைய நிலையாகும். ஏனென்றால் ஈரானுடனான ஒரு யுத்தத்தை அமெரிக்கர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கும் தெரியும், ஈரானுக்கும் தெரியும், ரஷ்யாவிற்கும் தெரியும், சீனாவிற்கும் தெரியும். இந்த நிலையில் நடைபெறுகின்ற நாடகத்தில் பாதிக்கப்பட போவது இஸ்ரேல். அதனால் இஸ்ரேலிய பிரதமர் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்பதற்காக ஓடி சென்றிருக்கின்றார் என்பது இந்த ஆய்வாக இருக்கின்றது. தொடர்கின்றது விவகாரம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.